இறங்கி பாருன்னு சொன்னா இப்படிதான் இருக்கு,
அப்படி கணவாய் அப்படி முழுசாவே இருக்கு.
முழுசாவே இருக்கு.
சின்ன ஊசி கணவாய்ன்றாங்க அத
ஓ, ஊசி கனவா 4000 ரூபா 3800 ரூபா விற்கிற விலை. உங்களை குறைச்சி போட்டு தரலாம் வாங்க.
கிலோ.
அடுத்தது பால் சுறான்னு சொல்லி
ஓகே.
கற்பனை தாயில கொடுப்பாங்க.
இது உப்பு குறைவன.
உப்பு
கூடுதலா வெளிநாட்டாக்கள் இந்த கருவாடை உப்பு குறைஞ்சது வேண்டுவாங்க.
உப்பு நல்லா குறைஞ்சாதான் எடுப்பாங்க உப்பு. இது மாசி, இது இறால். இறால் போட்ட சம்பல், மாசி போட்ட சம்பல்.
இது என்ன விலை, அது என்ன விலை?
சிங்களாக்கெல்லாம் கூடுதலாக விரும்பி எடுக்கிறோம்.
சூறை மீன்டா அந்த.
டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிச்சா எந்த கருவாடுமே 2-3 வருஷத்துக்கு வச்சு பாவிக்கலாம்.
ஓகே.
இது நம்பர் 1 கூனி உண்டு. மண் டஸ்ட் கழிவு எதுவுமே வராது.
ஹாய் வணக்கம். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் டவுனுக்குள்ள உள்ள ஒரு கருவாடு கடையெல்லாம் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலையும் இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஹாலிடே டைம். இந்த டைம் நிறைய பேர் யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, வரவும் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு போய்க்கல இங்கே கருவாடுகளை வாங்கி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்போ இங்கே இப்போ என்னென்ன வகையான கருவாடுகள் என்னென்ன விலையில போகுது போன்ற விவரங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தேவைப்படும். அப்போ இந்த காணொலியில நாங்கள் என்ன ஒரு கருவாட்டு கடை, அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள உள்ள ஒரு கருவாட்டு கடையெல்லாம் என்னென்ன வகையான கருவாடு இருக்கு, அவை என்னென்ன விலையில இருக்கு, அது தொடர்பான விவரங்களை தான் நாங்கள் இதுல உள்ளடக்கி இருக்கிறோம். அப்ப இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கடையின் பேர் வந்து புங்குடுதீவு கருவாட்டு வாணிபம். இதுன்ற தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் இந்த போர்ட்லேயே இருக்கு. நீங்க அதோட தொடர்பு கொண்டும் இந்த கடையில கருவாட்டு விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கடை எங்க இருக்குன்னா யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள. இது வந்து சிக்னல் சந்தை, சத்திர சந்தை. இதுல இருந்து நீங்க பண்ண போற திசையில ஒரு 30-40 மீட்டர் வந்தீங்கன்னா இந்த புங்குடுதீவு கருவாடு வாணிபம் கடைக்கு நீங்க வரலாம். அப்ப இந்த கடைக்குள்ள போய் என்னென்ன வகையான கருவாடு என்னென்ன விலையில இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்த கடையில இந்த கருவாடு அதிகமா விற்பனை ஆகுது.
ரொம்பவே கருவாடுன்னு சொன்னாலே கட்டாப்பேரை தான். அதுதான் கூடுதலாக எல்லாரும் வெளிநாட்டையும் சரி இங்கேயும் சரி நார்மலாக கருவாடுன்னு சொன்னாலே கட்டாப்பேரை தான் கூடுதலாக எல்லாரும் எடுத்துட்டு வர்றது. அது இதான் அந்த கட்டாப்பேரை. இதுல இருந்து ஒரு ஒரு சைஸாகவும் இருக்குது. உப்பு குறைஞ்சது, உப்பு கூடினது, இஞ்சத்தை கருவாடு, கொழும்பு கருவாடு நிறைய விதமா இருக்குது.
ஓகே
இப்படியும் இருக்குது. சைஸ் சைஸாக பிரித்து வச்சுக்கிறோம். ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதுவும் கட்டாப்பேரை தான். இது என்ன கொஞ்சம் கொழுப்பு கட்டா.
ஓகே ஓகே
அது கொழுப்பு கட்டா கொஞ்சம் சின்ன சைஸ். அதே இதை எடுத்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கட்டா தான். இது தலை முள்ளெல்லாம் நார்மலாக கிழிச்சுவாங்க. சில பேர் தலையோட விரும்புவாங்க, அவங்களுக்காக தலையோட போட்டுக்கிறோம். மற்ற அதே கட்டால சின்ன கட்டா, கொழுப்பு இல்லாத கட்டா இது.
ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னா அதே கட்டாலேயே கொஞ்சம் பெரிய சைஸ்லேயும் இருக்குது. ஒரு சைஸாக கிடக்குது. எல்லாமே கட்டா பேரை தான். அடுத்த அந்த இந்த தலைக்கட்டா மாதிரி சின்ன சைஸ்லேயே தலைக்கட்டால பெரிய கட்டாவும் கிடக்குது. இந்த கிடக்குது.
இதெல்லாம் எல்லாமே உப்பு குறைச்சி நல்ல வடிவாக போடுறது. இது வந்து துப்புரவா உப்பு போடாமல் போடுறது. இந்த கட்டா கலரை பார்த்தீங்கன்னாலே விளங்கும், துப்புரவா உப்பு போடாமல் போடுறது. இது வந்து 1800 ரூபா 1900 விற்கிறது நார்மலா.
கிலோ.
நான் உங்களுக்கு குறைச்சி போட்டு தரலாம்.
ஓகே
கடையில் விற்கிற விலை அது நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம். நாங்கள் இது வந்து இந்த கட்டா இதுவும் 1800 ரூபா. இந்த இப்படியே 1800 ரூபா கட்டா தான் இது. இதே கட்டால பெரிய கட்டா இருக்குது. இது வந்து 2000 ரூபா. இதுவும் குறைச்சி கொடுக்கலாம். நார்மலாக 2000 ரூபா விற்கிறது, குறைச்சி கொடுக்கலாம்.
ஓகே.
இந்த கட்டா வந்து 4000 ரூபா 3800 ரூபா விற்கிற விலை. உங்களுக்கு குறைச்சி போட்டு தரலாம் வாங்க.
கிலோ அந்த ப்ரைஸ் தான் சொல்கிறீங்க என்ன?
ஒரு எல்லாத்தையுமே கிலோ ப்ரைஸ் தான் சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் விலை கூட,
இது உப்பு குறைவன கூடுதலாக வெளிநாட்டாக்கள் இந்த கருவாடை உப்பு குறைஞ்சது வேண்டுவாங்க.
உப்பு உப்பு நல்லா குறைஞ்சாதான் எடுப்பாங்க. உப்பு கூடினது வந்து சில பேர் விரும்பிடுவாங்க, உப்பு கூடினது கண்ணால் வச்சு பாவிக்கலாம்னு.
ஓகே
ஆனால் அது இல்லை விஷயம். டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிச்சா எந்த கருவாடுமே 2-3 வருஷத்துக்கு வச்சு பாவிக்கலாம்.
ஓகே. இது என்ன விலை போக மாட்டேன் இந்த உப்பு இல்லாத கருவாடு
இது என்ன, இது வந்து 4500 5000 விற்கிறது, குறைச்சி போட்டு தரலாம்.
குறைச்சி போடுவீங்க கிலோ. ஓகே
இது திருக்க கருவாடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. திருக்க கருவாடு.
இந்த தித்தான் அந்த திருக்க கருவாடு.
ஓகே. இது அதுண்ட ஒரு வெட்டின துண்டு அப்படியா?
திருக்க ரவுண்டா இருக்கும், அதை கிழிக்கிறது, கிழிச்சு போட்டு உப்புக்கு லைட்டா போட்டு காய போடுவாங்க.
ஆ ஓகே. இது என்ன விலை மாதிரி என்ன வரும் கிலோ?
இது வந்து 2200 ரூபா விற்கிற விலை, குறைச்சி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து பழையா கருவாடுன்னு வாங்க.
என்ன கருவாடு?
பழையா பழையா சூரமி சூரமி இதான் அது.
வளையா. ஓகே. சூறை மீன். ஆ
சிங்களாக்கெல்லாம் கூடுதலாக விரும்பி எடுக்கிறோம்.
சூறை மீனுண்டா அந்த டின்ஃபிஷ், சாரி,
17க்கு வந்துச்சு. பழையா வந்து போன முறையெல்லாம் வந்து 1300 1500 ரூபாய்க்கு. இந்த முறை வந்துட்டு கொஞ்சம் விலை கூட தான் வந்திருக்கு. 2000 ரூபா 2200 ரூபா போகுது. நாங்கள் ஒரு 1800 ரூபா 2000 மாதிரி போட்டு தரலாம்.
குறைச்சி கொடுப்பீங்க. ஓகே
உப்பு குறைஞ்ச தலையும் இருக்கா, நல்ல பெரிய சைஸ் கட்டாண்டு 2500 ரூபா
ஓகே ஓகே.
கொடுக்குறாங்க. தேடி வர அளவு குறைச்சி கொடுக்குறாங்க.
இது ஃபுல்லாகவே அந்த பெரிய சைஸ்.
பெரிய சைஸ்ல உப்பு குறைஞ்ச கட்டா.
ஓகே. நிறைய வச்சுருக்கிறீங்க.
இது மட்டும் இல்லை கிடக்குது, பாதி அடுக்கிருக்கிறோம்.
இதுவும் அதே உப்பு குறைஞ்ச கட்டை கருவாடா?
இது உப்பு குறைஞ்ச பாறை, கருங்கணி பாறை, பத்திய பாறை என்னவாங்க.
வேற.
புள்ள பெத்தாக்கள் சாமந்திய பெட்டாக்கள் அவங்களுக்கு கொடுக்குறது.
ஆ ஓகே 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 ஓகே.
இதான் அந்த மீன்.
அப்படி மீனாவே இருக்கேன்னு இது இந்த.
அப்படியே மீன் இதுதான் மீன். கருங்கணி பாறைன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கு.
ஓகே
இது பத்திய கருவாடுன்னு தான் இதுக்கு சொல்லுவாங்க. இது பச்சை மீனே ரொம்ப ருசியா இருக்கும். கருவாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ருசியா இருக்கும். இது உப்பு குறைச்சி நல்லா காய போட்டு வர பருத்துறையிலேருந்து வருது இந்த கருவாடு.
ஓகே. இது என்ன விலை சொல்றீங்க என்ன?
இது வந்து 4500 5000 விற்கிற விலை.
நீங்க குறைச்சி போடுவீங்க என்ன?
நான் குறைச்சி போட்டு கொடுக்குறோம்.
ஓகே.
4-5 கிலோன்னு எடுப்பாங்க. இதில் வந்தால் அப்போ குறைச்சி கொடுக்குறாங்க. இதுதான் அந்த கீரி மீன் கருவாடுன்னுவாங்க.
இதுகள் என்ன மாதிரி என்ன விலை வரும்?
இது வந்து 2300 2400 விற்கிறாங்க. இதான் அந்த தொண்டங்கருவாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஓமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டா கிழிச்சு போட்டிருப்பாங்க, சூட மாதிரியே இருக்கும் தொண்டன், உப்பு போடாம செய்வாங்க, பருத்துறையில இருந்து வரும்.
ம்.
அதான் இது. நாங்கள் 2300 2400 தான் விற்கிறாங்க. அடுத்த இது கழுத்து கருவாடு,
கழுத்தியா?
கழுத்தின்னு சொல்லுவாங்க.
ஓ.
இதுவும் நல்லா இருக்கும், நல்ல ருசியா இருக்கும்.
இது என்ன குழம்பு வைக்கிறவங்களா பொரிக்கிறவங்களா இல்லை எல்லாத்துக்குமே?
கூடுதலா பொரிக்க குழம்பு வைக்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
ஓகே
இதுவும் உப்பு போடாதான் தான் போட்டுக்கிறாங்க இந்த மீன்.
ஓகே. பாருங்க, நிறைய இருக்கு இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே இந்த கருவாடுகள்லாம்.
இதான் அந்த அறக்குழா கருவாடுன்னுவாங்க, இந்தியாவில வஞ்சிரம்ன்னுவாங்க.
வஞ்சிர மீனா?
அதுதான் இது. இது இப்படிதான் இருக்கு மீனா. வஞ்சிரம் இது சின்ன சைஸ் பெரிய சைஸ்ல வந்துட்டு காய போட்டுக்கிறோம்.
இது எங்க இருந்து இந்த மீன் வர்றது என்ன?
இது பருத்துறையில வருது.
கருத்துறையில. இது என்ன விலை மாதிரி என்ன இது?
இது வந்து கொஞ்சம் விலை கூடத்தான். நாங்க 3800 4000 ரூபா கொடுக்குறோம்.
Okay okay. இதுகள் என்ன சூட கருவாடு என்ன?
இது சூட கருவாடு, நெடுந்தீவு சூடுன்னு சொல்லுவாங்க.
நெடுந்தீவுல இருந்து வருது. ஓகே. இதுகள் என்ன மாதிரி என்ன விலை?
இது வந்து 1300 1400 விற்கிறோம்.
ஓகே என்ன.
இதே மாதிரி காயாம கொண்டா தருவாங்க கொஞ்சம் ஈரப்பதத்தோட.
Okay.
அதுகள்னு சொன்னா 1100 1200 விற்கிறோம். நீங்க கொண்டே காய போட்டு எடுக்கணும். இதுன்னு சொன்னா காய போடுறதில்லை, என்ன காய போட்டு வச்சுக்கிறோம்.
Hi. Okay okay
இது அந்த கீரி மீன்ல சின்ன கீரி 1800 போகுது. கீரி மீன்லயே சின்ன.
okay okay
அப்படியே பார்த்தீங்கன்னா இது மங்கு கருவாடு. இதை சில பேர் கீரி மீன்னு சொல்லி விற்கிறாங்க. ஆனா இது மங்கு கருவாடு.
okay okay. இது டேஸ்ட் எப்படி?
கீரி மீன் மாதிரி தான் இருக்கும், ஆனா மங்கு ருசி நல்லா இருக்கும், பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. பொரிச்சு சாப்பிடு.
அப்படியே வந்தீங்கன்னா இங்க நெத்தலி கருவாடுகள் இருக்குது.
இது என்ன இதுல நிறைய வகையான நெத்தலியல் இதுல இருக்கு. என்ன ஒவ்வொன்று மேல என்ன வித்தியாசம்?
உப்பு கூட இம்போர்ட் நெத்தலி, ஊர் நெத்தலி அப்படின்னு நிறைய இருக்குது. உப்பு போடாத நெத்தலியும் இருக்கு.
ஓகே. இது
இது வந்து அந்த சம்பல் செய்யற நெத்தலி.
ஓகே. கூனி சம்பல் அது.
உப்பே துப்புரவா போட மாட்டாங்க, நெத்தலி சம்பல் போடுவாங்க. அந்த சம்பல் செய்யற நெத்தலி தான் இது.
ஓகே ஓகே.
அப்படியே உப்பே துப்புரவா இருக்காது, கழுவி மீன் தான்.
இது எங்க இலங்கையானா?
ஓ இஞ்சி அடுத்து அடுத்த இது இருக்கு, நெத்தலி இருக்குது.
ஓகே. நெத்தலி என்ன விலை போகுதுண்ணே?
நெத்தலி இதன்னு வந்து 1300 ரூபா விற்கிறோம் நாங்க.
ஓகே
இது வந்து 2000 ரூபா போகுது உப்பு போடாத நெத்தலி. இது வெயிட்டு நிற்காது, பொலிவு கூட இந்த நெத்தலி.
ஓகே ஓகே. இதுகள் அந்த மண் எல்லாம் இல்லாம கிளீனா தானே இருக்கு வேற?
ஆமாம். அடுத்த இந்த நெத்தலி இருக்கு, 900 ரூபா விற்கிறோம்.
ஓகே
இது அவ்வளோத்துக்கு ருசியா இருக்காது.
ஓகே.
இந்த விலை உரைச்சி கேட்டு வருவாங்க சில பேர், அவங்களுக்காக வச்சுக்கிறோம்.
ஓ
அடுத்து இது பால் சுறான்னு சொல்லி
ஓகே.
கற்பனை தாயில கொடுப்பாங்க அவங்களுக்கான.
ஓ, அந்த இது அப்படி வெட்டி பீஸாவே வச்சிருக்கீங்க என்ன?
இது முள் எதுவுமே இருக்கா, தனி சதையா மட்டும்தான் இருக்கு.
ஓகே
பால் சுறா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு முள்ள வெள்ளை கலர்ல பால் மாதிரி இருக்கு.
ஓகே. இதுகள் என்ன மாதிரி என்ன?
இது பால் சுறா தனிச்சதான் இருக்கு.
பால் சுறா என்ன மாதிரி விலை வரும்?
3000 ரூபா போகுது.
ஓகே. உப்பு என்ன மாதிரி அதுகளெல்லாம்?
உப்பு அளவான உப்பு. இது உப்பு கூடினதும் கிடக்கு, இது உப்பு குறைஞ்சது.
ஓகே. இது என்ன மாதிரி? இந்த நெத்தலிக்கும் முதல் காட்டினதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது இங்கே மன்னார்லேருந்து வருது.
ஓகே.
உப்பு நல்லா குறைவு இந்த நெத்தலிக்கு,
ஓகே. என்ன மாதிரியான இது? இந்த நெத்தலி என்ன தலை இல்லாத நெத்தலியோ?
தலை இல்லாமல்.
ஓகே. இதுக்கும் கிட்டத்தட்ட அதே ப்ரைஸ் தான், ஆனால் வெயிட் வந்து குறைவாக இருக்கும் அப்படியா?
இல்லை, அப்படி இல்லை. இது இது அதே நெத்தலி.
ம்.
இதில் தலை கிள்ளினோன்னு ஒரு வெயிட் ஒன்று குறையுதல்லோ, அந்த வெயிட் காசு இதுக்க போடுவோம், அவ்வளோதான்.
ஆ ஓகே. இந்த நெத்தலியை தான் தலையை க்ளீன் பண்ணி போட்டிருக்கீங்க என்ன?
இந்த நெத்தலியே தலை நோண்டிடுவோம். ஓ, அவ்வளோதான்.
கிலோ 1300 ரூபா குறைச்சி போடுவீங்க என்ன?
ம். இது அந்த தலையெல்லாம் கிளீன் பண்ணி போட்டு நல்லா காய வச்சே வச்சுக்கிறோம் நெத்தலி. வெளிநாட்டு வர்றார்கள் வந்து தலை கிள்ளி கிளீன் பண்ணி நல்ல வெள்ளை நெத்தலியாக கேட்பாங்க. அந்த நெத்தலி நான் இது பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி.
ஓகே. எவ்வளோ? ஒரு கிலோ பேக்கெட்டோ?
இது 1 கிலோ பேக்கிங்.
ஓகே. இதில் என்ன விலை போகுது அண்ணா?
இதுகள் என்ன ஒன்று ரெண்டு விலையில இருக்குது. உப்பு போடாத நெத்தலியும் இருக்கு, உப்பு போட்டா இருக்கு.
ம். ஓகே.
2000 ரூபாயில இருந்து 4000 ரூபா 4500 ரூபா வரைக்கும் இருக்கு நெத்தலி.
ஓகே.
அந்த 4500 ரூபா நெத்தலின்றது வந்து நல்லா உப்பு குறைச்சலா போட்ட நெத்தலி.
ஓகே.
அடுத்து எப்படியும் இருக்கு. இதுகள் விலை குறைவு.
ம்.
1800 ரூபா. தலை உடைச்சது தான் 1800 ரூபா போகுது.
ஓகே. மக்கள் வந்து இல்லை இப்போ வித்தியாசம் வித்தியாசமான நெத்தலி இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நெத்தலி பிடிக்கும் அப்படி.
ம். ஓ, சில எல்லாரும் ஒரே நெத்தலி விரும்ப மாட்டாங்க, நிறைய விதமான நெத்தலி விரும்புவாங்க.
ஆ.
இது வந்து தனிச்சதையா இருக்கு இந்த கருவாடு.
என்ன கருவாடு அண்ணா இது?
இது வந்து அரைக்குழான்னு சொல்லுவாங்க, இல்லை அரைக்குழால தனிச்சதை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
தலப்பத்து கருவாடுன்னு இப்படி ஒன்று வருது.
Okay okay.
தலப்பத்தும் இப்படித்தான் வரும். அரைக்குழாம் பெரிய அரைக்குழாக்கள் தனிச்சதையா கிழிச்சும் வரும்.
ம்.
அரைக்குழா ஒரு இனம் ஒன்று தான் இது. அடுத்து இது மாசி கட்டி.
ஓகே. இது என்ன இப்படியே தூளாகி போட்டு தான் பயன்படுத்தணும் என்ன?
இது கட்டியா எடுத்துட்டு கறி வைக்கிறாங்க, கட்டியா எடுத்துடுவாங்க.
ஓகே.
மற்றபடி சம்பளம் வரையலுக்குன்னு சொன்னா இந்த தூளாவே இருக்கு.
ஓகே. இந்த போட்டில் என்ன விலை வருமாண்ணே?
இந்த பொட்டில் வந்து 3800 அடித்த விலை. இது வந்து 3000 ரூபா போகுது.
ஓகே.
போட்டு கொடுக்குறோம் 1 கிலோ.
எவ்வளோ? ஒரு கிலோ அப்படியே? ஓகே.
இந்த பொட்டில் வந்து 2500 ரூபா போகுது.
ஓகே.
3500 அடிச்சு 2500 ரூபா போகுது.
ஓகே.
அடுத்து இது கனவா கருவாடுலேயே சின்ன கனவா
ஓகே. அப்படி கணவாய் அப்படி முழுசாவே இருக்கு.
முழுசாவே இருக்கு.
சின்ன ஊசி கணவாய்ன்றாங்க அதான்.
ஓ, ஊசி கனவா.
ஆ ஓகே. இதுகள் என்ன மாதிரி என்ன?
இதுல வந்து கிலோ 6000 ரூபா போகுது. அதை அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கிறோம் பாருங்க.
ஓகே. ஓகே.
இது பெரிய கனவா, ஊசி கனவாலே பெரிய கனவா. எல்லாம் தோலெல்லாம் கிளீன் பண்ணி அப்படியே காய போட்டிருக்கு.
ஓகே.
இது வந்து சின்ன கனவாவை பேக் பண்ணி வச்சிருக்கு. வேப்பம்பு வடகம் எல்லாத்துலேயும் பேக்கிங்லாம் வச்சுக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
நாங்கள் டின்லேயே அடிச்சு வச்சுக்கிறோம். வேறு வெளிநாடு புறாக்கள் கூடுதலாக விரும்புறது இந்த பேக்கிங்கில் கொண்டு போனால் இந்த நசிப்பட்டு லக்கேஜரோட நசிப்பட்டு நொறுங்கி பவுடராக தான் வருதுன்றாங்க. டின்னு சொன்னால் அப்படியே எவ்வளோ அமத்து படம் உள்ளே இருக்கிற வடகத்துக்கு ஒன்றுமே ஆகாது.
போட்டுண்டா நாங்கள் இப்படியே வச்சு வச்சு வீட்டையே யூஸ் பண்ணலாம்.
அதனால டின்ல அடிச்சு வச்சுக்கிறோம்.
என்ன இது எங்கே இலங்கை யாழ்ப்பாணத்துல இருந்து செய்கிறவங்க?
யாழ்ப்பாணத்தாங்க
ஓகே. என்ன விளைவு என்ன மாதிரி என்ன இது இதெல்லாம்?
1000 100 ரூபா அடித்த விலை, நாங்கள் குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சி கொடுப்பீங்க. ஓகே
அடுத்த இது தூள், கறித்தூள். இது நாங்களே தான் செய்கிறோம்.
ஓகே ஆ ஓகே
நாங்கள் கூடுதலாக எடுத்து செய்கிற எல்லோரும் 3 கிலோ 4 கிலோக்குள்ளே செய்து போட்டு பேக் பண்ணி வைப்போம். கஸ்டமர் வந்து கேட்டால் கொடுப்போம். இதுவும் 1200 ரூபா குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகே
ஒடியல்களும் கிடக்குது. ஒடியல் பக்கெட்லேயும் கிடக்கு, டின்லேயும் கிடக்குது.
ஓகே.
இது தும்பெடுத்து ரெண்டாக கிழிச்ச ஒடியல். இது தும்பெடுத்து போட்டு ரவுண்ட் ரவுண்டாக வட்டின ஒடியல். இது பேக்கிங் டின் ரெண்டுலேயும் கிடக்குது.
அப்படி பேக்கெட்டாக வச்சுருக்கிறீங்க, பாட்டிலாக வச்சுருக்கீங்க.
இது பேக்கிங், அது பொட்டுலேயும் வச்சுக்கணும், பேக்கிங்லேயும் வச்சுக்கணும். பேக்கிங்கில் இருக்கிற பேக்கிங்கில் கொடுப்போம், பொட்டில் இருக்கிற ஆள் பொட்டில் கொடுப்போம். அவையில் கேட்ட மாதிரி விருப்பப்பட்ட மாதிரி எடுத்துன்னு போகலாம்.
ஓகே
அடுத்த மாசி ஐட்டத்திலே இன்னொரு கம்பெனியும் இருக்குது.
ஓகே
2-3 கம்பெனி கிடக்குது.
ஓகே.
உங்களுக்கு எந்த கம்பெனி மாசி விருப்பமோ அந்த மாசி எடுத்துன்னு போகலாம்.
எது எது நல்ல மண்டு அப்படி ஏதாவது இருக்கும்?
ரெண்டுமே நல்ல மாசி தான்.
ஓகே.
கூடுதலாக விரும்பி எடுக்கிறாங்க இதை எடுத்துன்னு வர வேணும்.
அது வந்து என்ன? ஓகே, மால்டீவ் ஃபிஷ் உங்களோட கம்பெனி.
எங்கட கம்பெனி ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கம்பெனி பிடிக்கும்.
ஓகே ஓகே
விலக்கட்டாயப்படுத்துற இல்லை, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க.
ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இறால் கருவாடு, அடுத்த பினாட்டு இருக்குது.
பினாட். ஓகே,
நெடுந்தி பினாட்டு நல்ல ருசியாக இருக்கும் பினாட்டெல்லாம். அது இறால் கருவாடுன்னு 2-3 சைஸில் இருக்குது. இது ஒரு சைஸ்
விரும்பி. ஓகே. ஓ, 1 கிலோ அப்படி என்ன?
அரை கிலோ பேக்கிங்.
அரை கிலோ பேக்கெட்.
இது ஒரு பைக் ஒரு சைஸ்.
இது என்ன மாதிரியான ப்ரைஸ் டீடைல்ஸ் என்ன மாதிரி?
இதுகள் வந்து இந்த சைஸ் வந்து 2500 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
இது ஓரளவு சின்ன சைஸா?
இது சின்ன சைஸ்.
மீடியம் சைஸ். ஓ, சின்ன சைஸ்.
இது நூடுல்ஸுகள், வரையல், சுண்டல் எல்லாத்தையும் பாய்க்கலாம். கறிக்கும் பாய்க்கலாம், பொரியலும் செய்யலாம். இது வந்து கறிக்கு லெவல் போடுறதுக்கு, நார்மலாக கறிக்கு லெவல் போடுறதுக்கு எடுப்பாங்க.
ஆ
அதே மாதிரி இது சமைக்கிறது லேசு, அவிச்சு தானே காயப்படுற உப்பு நல்லா குறைவு.
ஆ ம்
அப்போ நீங்கள் சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா தான் பச்சை இறால் கோதுடைக்கிற மாதிரி கோதுடைக்கலாம். கோதுடைச்சி போட்டு சமைக்கலாம், இல்லாட்டி தலையை மட்டும் கரட்டி போட்டு சமைக்கலாம்.
ஆ
அடுத்த கூனிறால் இருக்குது,
கூனிஸ். ஆ
கூனிசோ. இதே சம்பளல் வரையல் எல்லாத்தையும் பாய்க்கலாம். ஒம்லேட் போடைக்கு எல்லாம் பாய்க்கலாம். ரைஸுகளுக்கு கூடுதல் அந்த ஹோட்டல் வழியே ரைஸ்கள் போடுவாங்கல்ல, அதுக்கு பாய்க்கிற இது தான். அடுத்து அப்படியே சம்பல் ஐட்டம் வந்தீங்கன்னு சொன்னால் மாசி சம்பல் இருக்குது.
ஓகே.
அரை கிலோ டின், 1 கிலோ டின்னு இருக்குது. நான் அரை கிலோவாக காட்டுறேன். இது அரை கிலோ, இது மாசி, இது இறால். இறால் போட்ட சம்பல், மாசி போட்ட சம்பல் ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான்.
இது என்ன விலை, அது என்ன விலை?
1150 அடிச்ச விலை நாங்கள் 1000 ரூபா அப்படி போட்டு கொடுக்குறோம்.
ஆ கொடுக்கு வேறு வேறு.
தொகையாக எடுத்தா இதே மாதிரி குறைக்கணும்னா குறைச்சி போட்டு தருவோம்.
ஓகே. ஆக குறைஞ்சது எவ்வளோ இதில் இருந்திருக்குன்னு?
100 கிராம் டப்பா வரைக்கும் இருக்கு.
ஆ ஓகே
அடுத்து இன்னொரு கம்பெனி இருக்கு, யாழ்ப்பாணம் ஜெஃப்னா சம்பளம்னு கிடக்கு.
ஓகே. இங்கே
இதுவும் ஓகே. கொஞ்சம் இது கொஞ்சம் கேரம் கூட தான் ஓகே.
ஓகே
பனங்குட்டான் நல்ல பனங்குட்டான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் இங்கே சாமான் பண்ண வந்தால் ஒரு சாமானுக்கு வெளியே போக வேண்டி வராது. உங்களுக்கு தேவையான சாமான் முக்கால் சாமான் எங்கள்கிட்டயே இருக்குது, ஒரே இடத்துலயே எடுத்துன்னு போகலாம்.
எல்லாமே இங்கே இருக்கு என்ன? ஆ
அடுத்த தோலை கட்டி நெல்லி கிரேப்ஸ், அடுத்த நன்னாரி வேர், அப்படி 4-5 ஜூஸ் ஐட்டம் இருக்குது. இதுதான் அந்த ஜூஸ் ஐட்டங்கள். கிரேப்ஸ் இருக்குது.
இது தண்ணியோட மிக்ஸ் பண்ணி தான் இதான்.
ஓ, 1 லிட்டர் ஜூஸுக்கு 3 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி கலக்கலாம்.
ஓகே ஓகே.
இது நெல்லி. இது கிட்டத்தட்ட நம்பர் 1 பிராண்ட் தான் தோலைகட்டின்னு சொல்லி அது ஜூஸும் இருக்குது.
இதுகள் என்ன அடித்த ப்ரைஸா இந்த மாதிரி என்ன?
இதுகள் அடிக்க ப்ரைஸ் தான். நாங்கள் அது ஒரு 10 ரூபா 20 ரூபா வச்சு தான் விற்கிறாங்க. நாங்கள் இது 620 ரூபா அடித்ததில்லை, நாங்கள் 600 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
சரி.
இதில் பெருசாக வச்சு தர மாட்டாங்க.
Okay
இது நன்னாரி வேறுன்னு சொல்லி தோலைகட்டிலையும் செய்கிறாங்க. இது நல்லது விரதக்காரருக்கெல்லாம்.
okay ஓகே
அடுத்த டேஸ்டி என்ற உமனியும் இருக்குது.
ஓகே.
நல்லெண்ணெய் இருக்குது. டிஎஸ்பி மூத்தனார் கோயிலடி நல்லெண்ணெயும் இருக்குது.
விஎஸ்பி நல்லா இருக்கு.
இது 1550 ரூபா போகுது. 1500 அப்படி கொடுக்குறோம். இது அந்த கொட்டை எடுத்த புளியன்னு வாங்க தெரியுமா, அதுதான் இது.
ஆமாம். ஒரு அரை கிலோ பேக்கெட்டா?
இது 1 கிலோ பிங்கி.
ஒரு கிலோ பேக்கெட்.
இது 1 கிலோ பிங்கி.
ஒரு கிலோ பேக்கெட்.
இதெல்லாம் கொட்டை எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 7-8 கிலோ புளி எடுத்து கொட்டை எடுத்து தான் 1 கிலோ இது.
ஓகே
அதை கூனீரால் டின்லேயும் வச்சுக்கிறோம்.
ஓகே
இது நம்பர் 1 கூனி உண்டு.
ஓகே.
மண் டஸ்ட் கழிவு எதுவுமே வராது.
இது அப்படியே சம்பல் போட்டு சாப்பிடும்.
அப்படி கண்ணை ஒடிங்க நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓ.
அது இல்லைன்னு சொன்னால் டஸ்ட்டு கொஞ்சம் வேறு நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டு தான் போடணும். அடுத்து அப்படியே
என்ன இதுகளெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குண்ணே?
1100 ரூபா அடித்த விலை உங்களுக்கு 1000 ரூபா போட்டுதெல்லாம். இந்தியாவில் ஒடியல்மா புழுக்கொடியல்மா கூழ் காய்ச்சறதுக்கும் பிரியாணி சாப்பிட்றதுக்கும் இருக்குது. அதுவும் பேக்கிங்லேயும் இருக்குது, டின்னிலேயும் இருக்குது.
ஓகே.
இங்கே தேயாக்கள் பேக்கிங்கில் பண்ணிடுவாங்க, வெளிநாட்டாக்கள் டின்னில் கொண்டு போவாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமில்ல.
ம்.
ஓப்பன் பண்ண உடனே எடுத்துட்டு யூஸ் பண்ணி போட்டு மிச்சத்தை அப்படியே சீல் பண்ணி வைக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.